படம் எப்படி இருக்கு?
தரமான படம்,
செஞ்சுட்டோம்.
தரமான படம்.
எங்க தலை படம் தான் கெத்து, எப்பவுமே எங்க தலை படம் தான் கெத்து.
சிவானா அழுவ வச்சுட்டாரு, செம்ம.
படம் சூப்பர்.
படம் சூப்பரா இருக்கு. சிவா டைரக்ஷன்லேயே பெஸ்ட் தான். சூப்பரா இருக்கு.
படம் செம மாசு படம், படம் செம செம, அது செம செம சூப்பர்.
சான்ஸே இல்ல, செம படம். படம் வேற லெவல் தல.
பார்த்து படம் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு?
சூப்பர் படம், சான்ஸே இல்லண்ணா.
சென்டிமெண்டா இருக்கா இல்ல எப்படி இருக்கு?
புரியல.
சென்டிமெண்டா இருக்கா எப்படி இருக்கு?
சென்டிமெண்ட் வேற லெவல் படம்.
சிவா எப்படி சிவா சிவா சிவா
சான்ஸே இல்ல. செமையா போயிருக்கு.
தேட்டர் அமைதியா பார்க்க வேண்டிய படம். எல்லாரும் ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஃபீலிங்ஸ்ல என்ன
சிவாவுக்கு இன்னொரு படம் வருமா? சிவாவுக்கு இன்னொரு படம் வருமா?
கண்டிப்பா கண்டிப்பா இன்னும் பல படம்
குடுக்கலாண்ணா குடுக்கலாண்ணா சிவாவுக்கு தரலாண்ணா, இன்னும் பத்து படம் தரலாண்ணா.
தல வேற லெவல்.
காதல் மன்னன் பேக்னா, காதல் மன்னன் பேக்னா.
அப்படியே லவ் லவ் தான் படம் ஃபுல்லா, ஃபேமிலி லவ் தான்.
பொம்பளை குழந்தை இருக்கவங்க கம்பல்சரி வந்து பாருங்க படத்தை, வேற லெவல் படம்.
கிளைமேக்ஸ்ல கிளைமேக்ஸ்ல ஒரு சீன் சொல்லிட்டு பாருண்ணா, அப்படியே தியேட்டர் கிளாப்ஸ் சூப்பர் ஜி.
சிவா டீம் சிபி தேடலாங்களா?
படம் சூப்பரு. படம் வந்து படத்தை அடிச்சிக்க முடியாது. தலைனாலே ஒரு கெத்து தான். மாசா காப்பாத்திட்டாரு. மாசான படம். அவர் தான் அவர் சொன்ன ஒரு வார்த்தையை பிச்சு வந்துட்டார் படத்தை.
அப்படியே குடும்ப சீனு பயங்கரமா இருக்குண்ணா. குடும்பத்தை அப்படியே வந்து பார்க்கலாண்ணா.
வரலாறே சொல்லும். தலையை
உங்களுக்கு குடும்பத்தோட வந்து பார்க்க வேண்டிய ஒரு அருமையான படம்.
படமா அது தலை ஒரு தெய்வம்.
தலையோட விசுவாசம் வேற லெவலு, தாறு மாறு படம்.
எவன் பேட்டை வந்து
இன்ட்ரோல் பிளாக் வேற லெவலு. தலை மாசு.
எவன் பேட்டை வந்தாலும் எவன் சவர்க்கார ஆரம்பிச்சாலும் எங்க தூக்கு தர தடம் அடங்கவே அடங்காது. எத்தனை வாட்டி என்ன பார்க்கலாம்டா, போர் அடிக்கல, சான்ஸ் இல்ல, வேற லெவல். எத்தனை வாட்டி வேணா பார்க்கலாம்.
தலை பக்கா மாசு, விசுவாசம் பக்கா மாசு.
தலநாதரே தல
வேற லெவல் படம், வெறித்தனமா இருக்கு படம்.
வேற லெவல் படம்.
இன்ட்ரோல் பிளாக் ஃபைட் சீன் செம.
அடிச்சுக்க முடியாது.
உங்களுக்கு குடும்பத்தோட வந்து பார்க்க வேண்டிய ஒரு அருமையான படம்.
பாசுங்க படம். இதுக்கு மேல வேற எதுவுமே கொடுக்க முடியாதுங்க. தலைனா சூப்பருங்க.
நயன்தாரா அஜித்துக்குலாம் எப்படி இருக்கு ஜோடி? நயன்தாரா ajith
அருமையா இருக்கு. அந்த ரெண்டு பேரோட காம்பினேஷன் செமையா இருக்கு.
படம் செம்ம. எங்க அப்பா ஞாபகம் தான் வந்துச்சு. தலை சும்மா மிரட்டி விட்டாரு. பொங்கல் எங்க பொங்கல், இந்த பொங்கல்
சார் ஓப்பனாக சொல்லணும்னா தலையை மாசா பார்த்த எங்களுக்கு அவர் மேலே படத்தில் வந்து சும்மா எப்போ கையை வச்சாலும் இருபது நிமிஷம் இந்த அப்பா மகன் சென்டிமெண்ட்லாம் வேற எப்பனாலையுமே முடியவே முடியாது. எங்கள் தலையால் மட்டும்தான் முடியும்.
லாஸ்ட்ல
அந்த இருபது நிமிஷமா அந்த கடைசி இருபது நிமிஷம் நான் இன்னும் அழுதுனே இருக்கேன். படம் விட்டு வெளியே வர முடியல, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆக்சுவலாக வந்து படத்தை வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணி பார்ப்போம் எப்போவுமே. இந்த தடவை படத்தை வந்து ஃபுல்லாக அழுதா பார்த்துருக்கோம்.
வந்துட்டார் மாஸ்டர் தலை வேற லெவல். நாங்க இந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்ல. சிவானாவுக்கு ரொம்ப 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 thanks. எல்லாம் சிவானாவை திட்டினாங்க, ஆனா இப்ப சொல்றேன், சிவானா எங்களை ஒரு படி மேலதான் தூக்கி வச்சிருக்காரு. எங்களோட விசுவாசம், இந்த மூணு எங்களோட விசுவாசத்துக்கு காரணம் சிவானாவுக்கு thanks. எங்க தலைக்கு என்ன ஏதுன்னு நாங்க இருப்போம். எங்க
தலைவா டைரக்ஷன் வேற லெவல், ஸ்கிரீன் பிளே வேற லெவல். தலை எதுவுமே இல்லை.
படம் வேற லெவல் தான். ஃபேமிலி என்டர்டெய்னர், குடும்பத்தோட போய் பார்க்கலாம். கடைசி கிளைமேக்ஸ் பயங்கரம்.
தூக்குதுறை எப்படி இருக்குது?
அளப்படியா இருக்காரு. வேற லெவல்.
நானும் எவ்வளவு நாள் தான் பொறுமையா இருக்குது பார்த்தேன். அதே
கூப்பிடு பிரதர், அப்படியே உங்க செல்ஃபி
படம் படம்
எங்க தலை ஃபேன்.
ajith தலை வந்து நெக்ஸ்ட் லெவல். நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா நாங்க எதிர்பார்த்தது இந்த படம் செம்மையா ஃபுல்ஃபில் ஆயிருக்குது. We are really so happy. நீங்க எல்லாரும் ஃபேமிலி ஆடியன்ஸ் செம்ம மாஸ் இது. நாங்க எப்பவுமே ajith ஃபேன் தான். இங்க வாங்க, தலை குட்டி தலை பாருங்க.
அடுத்த என் பையன் ரெண்டு மணிக்கே எழுந்து உட்காந்துட்டாங்க படம் பார்க்கறதுக்காக. ரொம்ப வெறித்தனமா உட்காந்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பியா என்ஜாய்
மினி தூக்குதுரை.
குட்டி
வேணாம்,
ப்ரோ, அடுத்து எங்களுக்கு லேடிஸ் ஷோ இருக்கு. மச்சாவா கடை கட்டுறோம் பாருங்க.
குட்டி
தூக்குதுரா அப்படி பாருங்க.
அங்க பா, அங்க பாரு. ஏ செல்லகுட்டி, யார் ஃபேன்? யார் ஃபேன்?